தற்போதைய அண்மைச் செய்தி, கல்லூரி பேருந்து சக்கரத்தில் சிக்கி மாணவன் உயிரிழந்த விபத்தின் பதைபதைக்க வைக்கும் அதிர்ச்சிகரமான சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரி மதகப்பட்டி அருகே கதவின் சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்த அர்ஜுன் என்ற கல்லூரி மாணவன் கீழே விழுந்ததில் பின்னால் சென்ற வாகனத்தில் அடிபட்டு உயிரிழந்திருக்கிறார். விபத்து தொடர்பான அதிர்ச்சிகரமான காட்சி வெளியாகியிருக்கிறது. பேருந்தின் சக்கரம் ஏறி இறங்கியதில் கல்லூரி மாணவன் அர்ஜுன் சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். அதிர்ச்சிகரமான சிசிடிவி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிகப்படியான மாணவர்களை ஏற்றிச் செல்வதன் காரணமாக தான் விபத்து நிகழ்ந்ததாக மாணவர்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சித்தார்த், கல்லூரி பேரிலிருந்து மாணவன் கீழே விழுந்து உயிரிழந்த அந்த அதிர்ச்சிகரமான காட்சி வெளியாகி இருக்கிறது. இந்த விபத்து எப்பொழுது நடைபெற்றது? உயிரிழந்த மாணவன் யார்?
புதுச்சேரி மதகடிப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் பொறியியல் கல்லூரியில் லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்த அர்ஜுன் என்ற மாணவன் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார். அதாவது கல்லூரி ஆரம்பித்து 5 நாட்களாக தான் அவர் கல்லூரி சென்று வருகிறார். இவர் கடந்த 3 நாட்கள் முதல் இந்த கல்லூரியில் சேர்ந்து தொடர்ந்து அதாவது படித்து வருகின்றார். இவர் கல்லூரி பேருந்திலிருந்து தன் வீட்டிலிருந்து கல்லூரி பேருந்திலிருந்து செல்வது வழக்கம். அதேபடி நேற்று காலை கல்லூரிக்கு சென்றவர் மாலை மீண்டும் தனது வீட்டிற்கு கல்லூரி பேருந்தில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் கல்லூரி பேருந்தானது வந்து கொண்டிருந்த போது அந்த மேம்பாலம் ஒன்றில் வந்து கொண்டிருந்த போது அர்ஜுன் வந்து அந்த படிக்கட்டில் பயணித்ததாக கூறப்படுகிறது. அதில் இருந்த படிக்கட்டிலிருந்து தவறி விழுந்த கதவு திறந்த, அதாவது பேருந்து கதவு திறந்து அர்ஜுன் அதிலிருந்து கீழே விழுந்துள்ளார். விழுந்த நேரத்தில் பின்னாடி அதே கல்லூரியை சேர்ந்த அந்த பேருந்து மற்றொரு பேருந்து அர்ஜுன் தலை மீது ஏறியதில் அவர் தலை நசுங்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த மேற்கு போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அவரது உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தொடர்ந்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் வந்து இந்த அர்ஜுன் இந்த பேருந்திலிருந்து கீழே விழும் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருப்போம். இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கல்லூரி மாணவர்கள் இன்று காலை முதல் பேருந்தில் வந்து கவனக்குறைவாக செயல்பட்ட பேருந்து ஓட்டுநர் மற்றும் அந்த கவனக்குறைவின் காரணமாக தான் அர்ஜுன் கீழே விழுந்தார் என்று கல்லூரி வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த மாணவர் உயிரிழப்பு காரணமாக கல்லூரியும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சிகாமணி.
விபத்து தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.